அவங்க வீட்டுக்கு போனா பேச முடியாது, அவங்க முன்னாடி நின்னா பேச முடியாது. என் சொந்த பையன் கிட்ட பேச ஏன் மாற மாட்டேங்கிறான் பாஸ்டர்? என் புருஷன் கிட்ட பேசி ஆண்டவர் சொல்றார், நீ பேச முடியாத இடங்களில்.
ஆமென்.
ஏ ஏ ஏ ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு புரியும், துதிக்கிற பிள்ளைகளுக்கு புரியும், ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு புரியும்.
ஹalleluya. ஜீசஸ்.
இந்த சும்மா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்த்துட்டு யூடியூப்ல ரீல்ஸ் பார்த்து வரவங்களுக்கெல்லாம் புரியாது, இந்த மண்டைகளுக்கெல்லாம் புரியாது. ஒன்னு சொல்றேன், ஆண்டவர் நீ போய் பேச முடியாத இடத்தில் கர்த்தர் பேசுவார்.
ஆமென்.
நீ போய் வாயடைச்சு வந்த சில இடங்களில் கர்த்தர் ஏசாயா நாவை தொட்டது போல.
ஹalleluya. ஆமென்.
ஏ ஏ ஏ ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு புரியும், உன் நாவை கர்த்தர் தொடுகிறார்.
ஆமென். ஆமென்.
உங்க குடும்பத்தின் நாவை சகோதரி சகோதரா உங்களுக்கு தான்.
ஆமென். ஜீசஸ், எங்க நாவை நீ தொடுகிறீரப்பா.
எந்த இடத்துல வாய் அடைச்சு நான் பேசுறது எனக்கு திறன் இல்ல பாஸ்டர், நான் பேசுறதுக்கு பலன் இல்ல.
நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி.
ஆண்டவர் சொல்றார், முதல்ல உன் கூட நான் இருக்கிறேன், நான் செயல்படுறேன், நானே பேசுவேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
கை உயர்த்தி இதுவரைக்கும் சொல்லாத மாதிரி ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஹalleluya. ஆமென்.